Hi friends, welcome to Harimathi Samayal. இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ஒரு nandu gravy தான் செய்ய போகிறோம். ஸோ அதுக்கான பொருட்கள் என்னென்ன பார்த்துடலாம் வாங்க. ஒரு நாலு தக்காளி, ரெண்டு பச்சை மிளகாய், ஒரு பீஸ் இஞ்சி, ஒரு முழு பூண்டு, அப்புறம் ஒரு நாலு பீஸ் வந்து தேங்காய், கால் கிலோ அளவுக்கு சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் ஜீரகம், நாலு வரமிளகாய், ஒரு ஒரு ஸ்பூன் முழு தனியா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அவ்வளோதாங்க. ஸோ இப்போ நல்லா வாணலை சூடு பண்ணிவிட்டு இப்போ நம்ம எடுத்து வச்ச பொருட்களெல்லாம் நல்லா வணக்கி எடுத்துக்கலாம். இப்போ முதல்ல வந்து வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ரெண்டு பிரியாணி இலை, அப்புறம் பட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே ஏலக்காய், கிராம்பு இதெல்லாம் சேர்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா நம்ம முழு தனியா அதை சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்க்கணும். நிறைய சேர்த்துட்டா நிறைய ஃப்ளேவர் ஆகிடும். ஸோ அதனால் அளவாக தான் நம்ம சேர்க்கணும். நண்டு அப்புறம் கசப்பு எடுத்துரும். இப்போது ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் மிளகு. மிளகுமே நீங்கள் அளவோடு தான் சேர்க்கணும், இல்லைன்னா ரொம்ப கசப்பு தன்மை வந்துடும். இந்த இந்த பொருளெல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சி செய்யும் போது இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. லைட்டாக வதங்கினா போதும். இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து இந்த nandu gravy வந்து பார்த்திங்கன்னா இந்த சின்ன வெங்காயம் போட்டு செய்யும் போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் சின்ன வெங்காயம் போட்டு செய்யுங்க. இது கூடவே நம்ம பூண்டு சேர்த்துக்கலாம். அடுத்ததாக இஞ்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஓரளவுக்கு வந்து வ வதங்கினா போதும். ஏன்னா அடுத்தடுத்து நம்ம போட்டு வதக்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு, கண்ணாடி போல் தெரிய ஆரம்பிச்சிச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் தக்காளியை நறுக்கி ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா தெரியும், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. அவ்வளோதான், வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இது நம்ம ஆற வச்சுக்கலாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு. இப்போது நம்ம நண்டு வந்து இதை இந்த மசாலா ஆறுற கேப்பில் வந்து நண்டு க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். பார்த்திங்கன்னா தெரியும், நண்டு நல்லா சூப்பராக இருக்குது. இதை வந்து இப்போ நம்ம எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு பார்த்துக்கலாம். இது போல் நண்டு வாங்கினீங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் சமையல். இப்போ இதில் இருக்க லப்பர்ஸ் எல்லாம் நம்ம கழட்டிடலாம்.
நண்டு இன்னும் போல் கிரேவியாக வச்சு கொடுத்தாலும் பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். நண்டு ரசமும் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி செஞ்சால் எல்லாருக்குமே பிடிக்கும். எல்லா நண்டுலேயும் லப்பர் பேண்ட் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ எல்லாமே நம்ம கழட்டி எடுத்துக்கலாம். எல்லா நண்டும் சூப்பராக இருக்குங்க. நல்லா பெருசு பெருசாக இருக்குது, ஃப்ரெஷ்ஷாக இருக்குது மெயினாக. ஸோ இது வந்து ஃபஸ்ட்டு இப்படி ஓடை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். அப்படி திருப்பி அதுக்குள்ளே பாருங்கள், இந்த மாதிரி சைட்லலாம் வந்து இருக்குது, அந்த ரெக்கையெல்லாம் எடுத்துடலாம். நண்டு பார்த்திங்கன்னா இப்படி முழுசாக போட்டுறாதீங்க. இந்த மாதிரி கால் எல்லாம் உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஏன்னா அது நம்ம சாப்பிடும் போது பார்த்திங்கன்னா குத்திடும் நம்ம. அதனால் இந்த நண்டு சைடில் இருக்க கால் எல்லாமே வந்து பாதி பாதியாக உடச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ முழுசாக இது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எல்லாமே எடுத்துடுங்க. நான் எப்போவுமே வந்து நண்டு கிரேவிக்கு வந்து மசாலா ரெடி பண்ணிட்டு தான் நான் நண்டு க்ளீன் பண்ணுவோம். ஏன்னா முன்னாடியே நண்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டா அது டேஸ்ட்டே வராது. ஸோ அதனால தான் அப்படியே இந்த அப்டேட்டு. இப்போ காலெல்லாம் தனித்தனியாக போட்டுக்கலாம். ஏன்னா நண்டு ரொம்ப பெருசாக இருக்குது. ஸோ வழியாக நம்ம நண்டு எல்லாமே க்ளீன் பண்ணிட்டோம். க்ளீன் பண்ணி இதை வாஷ் பண்ணி வச்சாச்சு. இப்போ நம்ம வதக்கி ஆற வச்ச மசாலாவை ஒரு ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாங்க. இப்போ அரைச்சிட்டு வந்தாச்சு. இந்த இந்த ஸ்டேஜ் தான் இருக்கணும். ஒரு பாத்திரம் வச்சு நல்லா நண்டு செய்கிறதுக்கு எப்போவுமே அகலமான பாத்திரமாக வச்சுக்கோங்க, பெருசாக. அப்போ தான் நமக்கு கிளறி விட ஈஸியாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ இதுலேயும் கொஞ்சமாக சோம்பு, பட்டை, லவங்கம், பிரியாணி எல்லாம் போட்டு பொரிச்சிக்கலாம். இது கூட நான் அந்த ஒரு பெரிய வெங்காயம் எடுத்து வச்சேன் இல்லைங்களா, அதை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். எப்பவுமே அரைக்க மசாலா அரைக்கும் போது சின்ன வெங்காயம் போடலாம். இந்த மாதிரி வதக்கிறதுக்கு பெரிய வெங்காயம் யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும். அடுத்ததாக பச்சை மிளகாய் ரெண்டு சேர்த்துக்கோங்க. நல்லாயிருக்கும் ஃப்ளேவர் நண்டு குழம்புல போகும்போது. இப்போ நம்ம அரைச்ச விழுதை சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது, தண்ணி ஊற்றி நான் அரைக்கல. ஸோ கொஞ்சம் சேர்த்துட்டு திரும்ப கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு இதை வதக்கி விட்டுடலாம். கொஞ்சம் தண்ணி விட்டு அரைச்சிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. இப்போது இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவுக்கு மல்லிப்பொடி போட்டுக்கலாம். மல்லி தூள் ஒரு ஸ்பூன், மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போது இந்த கிரேவிக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி கட்டிகள் இல்லாத மாதிரி நம்ம நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு திரும்பவும் இதுக்கு தேவையான அளவு தண்ணி நம்ம சேர்க்கணும். நான் தண்ணி மொத்தமாக சேர்த்துட்டோம்னா கட்டி தட்ட ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான மாதிரி தான் நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. கிரேவியாக வேணும்னா இந்த அளவு தண்ணி ஓகே. இல்லை நீங்கள் குழம்பு மாதிரி வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கூட தண்ணி வச்சுக்கலாம். அவ்வளோதான், நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கொதி வருது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு டென் மினிட்ஸ் வச்சிங்கன்னா நல்லா கொதிச்சிரும். இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம எடுத்து வச்ச தேங்காவை அரைச்சி இதில் சேர்த்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தேங்காய் ஊற்றுனதுமே அடி பிடிக்கும். ஸோ நல்லா ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போது பாருங்கள், தேங்காய் ஊற்றி ஒரு கொதி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம நண்டு எல்லாம் சேர்த்துக்கலாம். நண்டு எப்பவுமே வாங்கும் போது நல்லா புதுசாக இருக்கா பார்த்து வாங்குங்க. அப்போ தான் அதில் இருக்க ஃப்ளேவர் நமக்கு கிடைக்கும். நான் ரொம்ப நல்லது இது நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா மழை டைமுக்கு, இந்த குளிர் காலத்துக்கும். ரசம் வச்சு சாப்பிட்டா இதை விட சூப்பராக இருக்கும் நண்டு ரசம். நான் ஆல்ரெடி வீடியோ அப்லோட் போட்டிருக்கேன், வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது nandu gravy இப்போ நம்ம செய்யுது. இப்போ பார்த்திங்கன்னா நண்டு போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிச்சு குழம்பு. நண்டு பாருங்கள், இப்போ வெந்துருச்சு பாதிக்கு. இப்போ நல்லா கலர் மாறிடுச்சு பாருங்கள். அந்த எண்ணெய் எல்லாம் மேலே வர ஆரம்பிச்சிச்சு. அவ்வளோதான், நண்டும் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். பார்க்கும் போது எவ்வளோ சூப்பராக இந்த கலர் எல்லாமே கரெக்டாக வந்துருச்சு பாருங்கள். நம்ம எந்த இதுவுமே யூஸ் பண்ணலை, நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள் வச்சு மட்டுமே நம்ம செஞ்சுருக்கோம். காஷ்மீரி மிளகாத்தூள் கூட நான் ஆட் பண்ணல. அவ்வளோதாங்க, சூப்பரான வாசனை இருக்குது. நண்டு வந்து நம்ம ரசத்துக்கெலாம் கால் வந்து உடச்சி சேர்க்கலாம். அந்த மாதிரி இதுக்கும் நீங்கள் விருப்பப்பட்டால் லைட்டாக கொஞ்சம் உடச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான அளவுக்கு கொத்தமல்லியை சேர்த்துக்கலாம்.
கொத்தமல்லியும் நிறையவே சேர்த்துக்கோங்க, சூப்பராக இருக்கும். இந்த இப்போது இந்த ஸ்டேஜ்லேருந்து கருவேப்பிலை இருந்தால் கூட சேர்த்துக்கலாம், நல்லாவே இருக்கும். நல்லா இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த சூட்லேயே போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டால் செமையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போ நம்ம நண்டு கொ கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இதிலே வச்சுட்டு சாப்பிட்டோம்னா அந்த சாறெல்லாம் இதில் ஊறி டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான், நம்ம nandu gravy ஆல்மோஸ்ட் ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் கூட வச்சு சாப்பிட்லாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம HariMathi Samayalஐ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thank you friends.